நாராயண. ஓம் நமோ நாராயண. ஓம் நமோ நாராயண. ஓம் நமோ நாராயண.
அந்த வளைவு அங்கே வந்துச்சு.
உங்க விக்ரமாதித்தன் கதை இல்ல, கொஞ்சம் விக்ரமாதித்தன் கதையை புரட்டிருப்பாங்க போல தெரியுது.
பலே பலே. அதாவது
அந்த விக்ரமாதித்தனுடைய கதையில வரக்கூடிய தெய்வம் யாரு?
நிறைய படிக்கிறேன். உஜ்ஜயினி மகாளியம்மன்.
உஜ்ஜயினி மாகாளியம்மனுடைய சிறப்பு என்னமா?
எங்க அங்கதாங்க எரிச்ச பணத்தோட சாம்பல விபூதியை நம்மளுக்கு கொடுப்பாங்க.
ஏன், என்ன காரணம்?
அங்கே அதிகம் அந்த இருக்கிறதே அந்த இடத்துலதான் பிடி சாம்பல் என்று சொல்லக்கூடியது சிவபெருமானுக்காக.
முடிசூடா மன்னனும் முடிவில் பிடி சாம்பலானான். எல்லாரும் ஏறக்கூடிய இடம் தாண்டா இந்த வாழ்க்கை தத்துவத்தை புரிஞ்சுக்கிறான்னு சொல்லுவேன். சுடுகாட்டுடைய சாம்பலை இன்றும் அங்கே மகா காளேஸ்வரருடைய சிவனுடைய ஆலயத்துல சுடுகாட்டு சாம்பலை திருநீராக கொடுக்குறாங்க.
ஏன்னா அந்த வேதாளத்தை பிடிக்க போகிறது வேதாளம் சொல்லிச்சு விக்ரமாதித்தன் இப்படி ஒரு கதை. அப்படி கதை சொல்லையிலதான் இதுல யாரெல்லாம் சிறந்தவங்க அப்படின்னாலும் அந்த சிறந்தவனே குழந்தையை காப்பாற்றி வந்தான் அப்படின்னு ஒரு சிறப்பு. அந்த ஒரு காரணம் தாங்க.
சரி,
இவ்வளவு நல்லா பேசுறீங்க, நான் ஒரு சின்ன கேள்வி கேட்கலாமா?
தாராளமே கேட்கலாமே.
ஏங்க, மகாபாரதம் ராமாயணம் தெரியாத கதைகளும் நாரத மகரிஷிகளும் கிடையாது. ஏன்னா நாரத மகரிஷி வராத இலக்கியமோ அது புராணமோ எதுவுமே தெரியாத விஷயமே உங்களுக்கு கிடையாது.
சரி,
மகாபாரதத்தில் பஞ்ச பாண்டவர்கள் யார் யாரு?
என்ன இதெல்லாமா சொல்லிக்கிறது தெரியாத விஷயமா? தர்மன், பீமன், அர்ஜுனன், இவ்வளவு சகாதேவன்.
5 பேர். தர்மனுக்கு என்ன ஒரு சிறப்பு? தர்மனுக்கு என்ன சிறப்பு? தர்மன் அவர் பேரா?
தர்மத்தினுடைய வழியில் நாடக்கூடியவன்.
ஏன்னா யுதிஷ்டிரர் என்று சொல்லக்கூடிய அவர் பேரு. தர்மத்தில் வழியில வாழக்கூடியனால தர்மன் என்று பெயர்.
ஆரம்ப பெயரே தான் யுதிஷ்டிரன். சரி, பீமனாகப்பட்டவன் பலசாலி.
பீமனுக்கு என்ன சிறப்பு? என்ன பலசாலி?
இன்னும் சொல்ல போனா 1000 யானைகளுடைய பலம் கொண்டவன்.
அர்ஜுனனுக்கு என்ன சிறப்பு?
எப்படி?
அர்ஜுனனுக்கு
அர்ஜுனன் வில்வித்தில் சிறந்தவன், நகுலனாகப்பட்ட குதிரை ஏற்றத்தில் சிறந்தவன், சாஸ்திரங்களை சிறந்தவன்.
நகுலன், சகாதேவன், இப்படி ஒவ்வொருத்தவங்களும் சிறப்பு.
ஆமா
சகாதேவன் சாஸ்திரம் படிச்சாருன்னா தன்னுடைய தந்தையின் சுட்டுவல்ல சாப்பிட்டாரு, சாஸ்திரம் கிடைச்சது.
ஆமா,
நகுலனுக்கு இயற்கையில குதிரை பராமரிப்பு அதிகமாக கிடைச்சது. அர்ஜுனனுக்கு வில்வித்தில துரோணாச்சாரியர் அதிகமாக சொல்லிக் கொடுத்த ஆமா அந்த ஒரு காரணம்.
கற்றுக் கொடுத்தது.
ஆனா பீமனுக்கு 1000 யானைகள் பலம் அப்படின்னு சொல்றாங்க. எப்ப வந்தது 1000 யானைகள் பலம் அவருக்கு? சின்ன ஒருத்தர் இறக்கணும்னு என்ன காரணம்? ஏன் ஜராசந்தன் பீமன் அடிச்சிருக்கலாம்ல? துரியோதனன் 1000 யானைகள் பலம் கொண்டவர்.
ஆமா,
ஏன் துரியோதன் பீமன் அடிச்சிருக்கலாம்ல? ஏன் பீமனுக்கு மட்டும் அதிக சக்தி? ஏன் எல்லாத்தையும் அடிச்சாரு?
பலே.
என்ன காரணம்?
நீங்க சரியான கேள்வியை சரியான இடத்துல தான் கேட்டிருக்கீங்க. ஏன்னா நம்ம சொல்வதற்கு இருங்க, இந்த ஊரை பொறுத்த வரைக்கும் முதல் சொல்ல போனா மகாபாரதத்தை முழுமையா தெரிஞ்சவங்க.
ஏங்க, நான் முதல் முதல்ல வந்த மேடைக்கு
அது எந்த நம்ம மாற்று கருத்து பொய் உரைக்க முடியாது.
கண்டிப்பா நிறைய நடிகர்கள் இருந்தாங்க அப்படின்னு ஒரு காரணம் இருக்கு.
இருந்தாலும் இப்படி ஒரு கேள்வியை இருங்க, உண்மையிலே சொல்ல போனா இப்படி ஒரு கேள்வியை சொல்லுவாங்க, பீமன் பலசாலி, 1000 யானை பலம் கொண்டவன். ஆனா ஏன் வந்துச்சு, எப்படி வந்துச்சு, இது வரைக்கும் யாரும் யார்கிட்ட கேட்டதில்லை. ஆனா சொல்றதுக்கு ஒரு வாய்ப்பை கொடுக்க மாதிரி ஒரு கேள்வியை கேட்டுவிட்டீங்க. இப்ப நீங்க சொல்றது போனா இல்ல, இந்த அம்மா சொல்றது போல உண்மையிலேயே பிறப்பிலேயே துரியோதனனும் பீமனும் சமபலமுடையவர்கள்.
சமபலம் உடையவர்கள். அப்ப என்ன நடந்துச்சுன்னா, உங்களுக்கு தெரியும், பாரத விழாவாரியை பேச விரும்பல, இருந்தாலும் கேட்ட கேள்வி சுருங்க சொல்லி விளக்க வைக்கிறேன். என்ன காரணம் அப்படின்னா, இந்த பாண்டவர்களுக்கு நில உரிமை கொடுக்காம சொத்துக்களை பூரா அபகரிச்சு எல்லாம் செஞ்சுக்கிட்டே இருந்தாங்கன்னு நல்லா தெரியும். அப்ப இந்த துரியோதனை முதல் கொண்டு என்ன பண்ண இப்படி பண்றாங்கன்னு சொல்லி விளையாட்டுத்தனமாக அண்ணன் தம்பியாக விளையாடும் பொழுது இந்த துரியோதனுடைய 100 பேர் இருக்காங்க இல்லையா, எல்லோரும் ஏறி ஒரு மாவு நல்ல ஒரு அடர்ந்த ஒரு ஆலமரமா இருக்கு, அந்த மரத்துல ஏறி நீங்க என்னன்னு சொல்லி போட்டி போட்டு அப்படியே தூரி ஏறி விளையாண்டுகிட்டு இருக்கிறாங்க. அந்த நேரம் பீமனாகப்பட்ட வரும் பொழுது, ஏன்னா பீமனாகப்பட்டவன் எங்களை கண்டா பிடிக்காது இல்லையா, ஏடா கூடமாக பேச கோபம் கொண்ட பீமன் என்ன பண்ண, அப்படியே இந்த மரத்தை கூரோட பிடிங்கி அப்படியே குலுக்குறேன். குலுக்குறதுல பழம் உதிர்ந்த மாதிரி 100 பேர் கீழே விழுகிறாங்க. விழுந்த உடனே இந்த செய்தி துரியோதனன் கெட்டிடுச்சு. இந்த மாதிரி நம்ம 100 பேர் அதை தம்பி 99 வரையும் இவன் உழுப்பி எடுக்கிறேன் அவன் பீமன்றேன். அப்ப பார்த்தேன், சரி பீமனாகப்பட்டவன் பலசாலி நல்லா தெரியும், ஏன்னா யாரு எங்க பிடிக்கணும்னு தெரிஞ்சு போயிடுச்சு இல்லையா. அப்ப துரியோதனன் என்ன பண்ண, தம்பி அப்படியே தோல் மேல போய் தட்டி கொடுத்து, வாடா தம்பி நல்லா இருக்கியா, சரி நாளைக்கு நம்ம வீட்டுல உனக்கு விருந்து வச்சிருக்கேன் வாடான்னு. ஏன்னா இவன் ஏன் சாப்பாடுறான் இல்லையா, சோ சாப்பாடுனா எங்க வேணாலும் போயிருவேன், நல்ல பலசாலி நல்லா திங்கிறவன். பீமன் ஆசையில விருந்து நிறைய சாப்பிடுவேன்.
நிறைய சாப்பிடுவாரு,
அப்ப விருந்து வச்சிருக்கிற ஆத்தாடி இன்னைக்கு அண்ணன் வீட்டுல விருந்துடா அப்படின்னு சொல்லிட்டு நேரடி என்ன பண்றான், துரியோதனுடைய இடத்துக்கு போறான். போன உடனே இவனுக்கு என்ன ஆச்சுன்னா, இந்த விருந்துல வந்து முதல்ல வந்து அதிகமாக சுவை மிகுந்தது. முதல்ல விருந்துல முதல்ல என்ன பண்ணா, முதலில் இனிப்பு வைப்பாங்க, அடுத்து கடைசியாக இனிப்பு வைப்பாங்க ஒரு சில இடத்துல. என்ன காரணம்னா, எவ்வளவு சாப்பிட்டாலும் ஜீரணிக்கக்கூடிய தன்மை இனிப்புக்கு உண்டுன்றதுனால முதல்ல வைப்பாங்க.
இனிப்பு.
அப்ப என்ன பண்ணா, உனக்கு எல்லா பதார்த்தமும் வச்சிருக்க இல்லையா, முதல்ல வந்து இந்த பாயசத்தை குடிடான்னு சொல்லி துரியோதனை பீமனுக்கு கொடுக்குறான். அந்த பாயசத்துல விஷத்தை கலந்துட்டான். கருணாகத்துடைய விஷத்தை கலந்து பீமனாகப்பட்டவனுக்கு துரியோதனன் கொடுக்குறான். இப்ப என்ன பண்ண, குடிச்சிட்டு அந்த முழுமை எந்த எல்லாத்தையும் வாரி வலிச்சு சுருட்டிடுவானே. அப்ப பாயத்தை ஒரு சொட்டு கூட விடாம குடிச்ச உடனே இந்த விஷமாகப்பட்டது தலைக்கு ஏறி அங்கேயே மயங்கி கீழே விழுகிறான். யார்? பீமன். விழுந்த உடனே இவன் பணம் ஜமபலம் பண்ணியிருந்தானே. அப்ப என்ன பண்ண, ஒத்த கையில அப்படியே துரியோதன பீமனை தூக்கி ஓங்கி கொண்டு நடுக்கடலை வீசி விட்டான். வீசுனது இவன் கனமான உடம்புக்கு அதுக்கு அப்படியே கடலுக்குள்ள மூழ்கி மூழ்கி பாதாள லோகத்துக்கு போயிட்டான். பாதாள லோகத்துல போனா அங்கே இருக்கக்கூடிய ஒரு நாகக்கண்ணி என்ன பண்ணா, ஏதோ ஒரு புதுவிதமான மனிதனுடைய ஜீவன் இங்க வருதுன்னு சொல்லி நேரா இழுத்து கொண்டு போய் நாகரசனை கொண்டு ஒப்படைச்சாச்சு. அப்ப பாக்குறேன், பார்த்த உடனே அங்க இழுத்து கொண்டு போன உடனே அந்த சபையில வந்து மயக்கத்தை தெளிவிச்ச உடனே அந்த ஏன்னா கடல் நாகரசன் இருக்கிறானே, அந்த கடல் நாகரசனுக்கு ஆதியிலே வந்து பீமனுக்கு ஒரு தொடர்பு உண்டு. அதை அப்புறம் கொஞ்சம் நாள் சொல்றேன். அப்ப என்ன பண்றேன், ஆகா வந்திருக்கிறவன் தர்மனிலே வந்து இரண்டாவது பீமனாகப்பட்டவனாச்சு. இந்த பீமசன் இங்க வரைக்கும் என்ன காரணம்? தன்னுடைய சுயபுத்தினால யோசிச்சு பாக்குறேன். யோசிச்சு பார்க்கும்போது துரியோதனுடைய சூழ்ச்சினால விஷத்தை கொடுத்து இவன் கடலை தூக்கி இருக்கான் உண்மையை தெரிஞ்சுக்கிட்டான். அப்ப தெரிஞ்ச உடனே என்ன பண்ணா, நேரடியாக சரி இவ வந்து துரியோதனுடைய தீய துஷ்குணங்களை ஆரம்பிச்சு இவனுடைய விளையாட்டு பாண்டவர்களை அழிப்பதற்கு முடிவெடுத்துட்டான். ஏன்னா அந்த நாகரசி வந்து ஓரளவு எங்களை கூட முக்கால் தெரிந்து கொண்டவன். அப்ப இவங்களை காப்பாற்றணும். அப்ப நம்மளுக்கு பேர மரம் வந்து பாண்டவர்களுக்கு உதவி செய்யணும். அப்ப பீமனுக்கு நம்ம என்ன உதவி செய்யலாம்?
அப்ப என்ன செய்வாங்க? வைரத்தை வைரத்தால அறுக்க முடியும், அதானே?
வைரத்தால ஆமா,
அப்ப என்ன பண்ணா, சரி இந்த விஷமாகப்பட்டதுக்கு என்ன பண்ணு, இந்த விஷமாகப்பட்டதை முதல்ல இவன் உடம்புக்கு முறியடிக்கணும்.
முறியடி.
முறியடிப்பதுக்கு என்ன பண்ணா தெரியுமா? முதல்ல மதுரம் என்று சொல்லக்கூடிய எங்க தேவலோகத்திலிருந்து கொண்டாந்து அடிவாரத்தில் வச்சிருக்கக்கூடிய நாகரசன் இந்த தேனாகப்பட்ட மதுரமாகப்பட்டதை என்ன பண்ண, அந்த அமிர்தத்தை அப்படியே கொடுக்குறான். கொடுக்கும் பொழுது ஒரு மடங்கு பங்கு கொடுத்தா ஒரு பலம். என்ன பண்ணா, பீமா உனக்கு போதும் அளவுக்கு அதை சாப்பிடுறாங்க. பார்த்தேன் வாங்கின விடுவானே வந்து எதை வேணா சாப்பிடுவானே. பார்த்தேன் பார்த்தேன் இருக்கக்கூடிய அமுத குடத்தை பூரா அப்படியே குடிச்சுட்டான். குடிச்சு முடிச்சவன அப்படியே ஆகாயத்துக்கு பூமிக்கு அப்படி ஈரல் பாரு அளவுக்கு இந்த மாதிரி நின்றா பாருங்க. அப்பதான் இந்த நாகரசன் கொடுத்த அந்த தேவ அமிர்தத்தினுடைய அடிப்படையில தான் 1000 யானைகள் பலம் கொண்டவனாக பீமன் மாறினான். அதன் மூலமாகத்தான் பீமன் வந்து சராசந்தனாகப்பட்டவன் முதற்கொண்டு அனைத்து வரையும் அடிச்சு வெற்றி கண்டவன் பீமனாகப்பட்டவன். ஆக பீமனுக்கு 1000 யானைகள் பலம் வந்தது இந்த அடிப்படையில தான். உண்டா இல்லைங்களா?
நல்ல காரணம்.
சரி
ஏன்னா பீமனாகப்பட்டவருக்கும் அதே சம பலம் உடையவர் துரியோதனன்.
சரி,
அந்த விஷமாகப்பட்டது கொடுத்தனால இன்னொரு விஷயத்தை விஷயமாகப்பட்டது முறியடிக்க வேண்டும் என்றுக்காக அங்கே நாக அரசன் என்று சொல்லக்கூடிய அந்த அமிர்தத்தை கொடுத்தா விஷம் முறிந்தது அப்படின்னீங்க.
ஆமா.
அதன் மூலமாக 1000 யானைகள் பலம், அதன் மூலமாக தான் எல்லாத்தையும் அழிச்சார்.
ஆ ஆ
அது நல்ல காரணம் தாங்க. எனக்கு ஒரு சின்ன சந்தேகம், கடலா ஆறா?
சொல்ல
அங்கே அங்கே நம்மள இல்ல இல்ல கடலுக்குள்ள தூக்கி எறிந்தாரா இல்ல ஆற்றுக்குள் தூக்கி எறிந்தாரான்னு எனக்கு ஒரு சின்ன
எதை வச்சு இது பண்ணுவோம். சரி, பார்த்தா எனக்கு ஞாபகம் வருது. இப்போ கதையில சொல்லும் போது எனக்கு இப்படி கேள்வி கேட்கிற ஆளுதான் பிடிக்கும்.
இல்லைங்க.
நதியா இருங்க
தெரிந்தவர்களிடம் கேள்வி கேட்டு தெரிஞ்சுக்கணும், தெரியாதவங்க நம்ம சொல்லி தெரிஞ்சுக்கணும்.
கேட்டு தெரியும். நதியா நதின்னு வச்சுக்கிறோமே.
கடலா?
இப்ப நதி சேரக்கூடிய இடம் அது,
அது கடல், சமுத்திரம், அங்கேதான் சங்கமாகுவாங்க.
சரியா? ஒன்று. இப்ப நதி எல்லா நதியும் எங்க போய் சேரும்?
கடல்ல தாங்க.
சரி, ஒரு நதி வந்து கடல்ல சேராத நதி எது?
அது வைகை நதி. வைகை நதி.
ஒத்துக்கிறோம். இது எந்த நாட்டுல ஓடுது?
அது மதுரையில, பாண்டிய நாட்டுல.
பாண்டிய நாட்டுல ஓடுது, அதானே உண்மை.
ஆமா,
சரி, அதே தமிழகத்திலே தோன்றி தமிழகத்திலே மறையக்கூடிய நதி எது?
தமிழகத்திலே தோன்றி தமிழகத்துல மறையுமா? இது எனக்கு தெரியலையே, உங்கள்ட்ட தான் கேட்டு தெரிஞ்சுக்கணும்.
ஏங்க, ஒரு நதி இங்க தோன்றுது, கடல்ல சேரணும்னா பட்டுன்னு சொன்னீங்க, வைகை ஒத்துக்குறோம்.
வைகை நதி அது வந்து ஆமா, சரி,
ஏன்னா நஞ்ச வாரி கொடுத்த காரணத்தினால அன்னைக்கு சேரல, நான் வரமாட்டேன் இடத்துக்கு நதியா அப்படி போய் வந்து அன்னைக்கு சபதம் எடுத்துக்கணும்.
ஆமா, சிவபெருமானுக்கே நஞ்சு கொடுத்துட்டு இனிமே உன்னை வந்து சேர மாட்டேன்.
ஆனா தமிழகத்திலேயே தோன்றி தமிழகத்துடைய வங்கக்கடலிலே பகுதியிலே பாயக்கூடிய நதி அது.
எனக்கு தெரியலன்னு நான் சொல்லிட்டேன்ல.
தாமிரபரணி ஆத்து தண்ணி, அது ஜாதி வேதம் பார்ப்பதில்லை.
எங்க திருநெல்வேலியா? சரி,
போட்டானையா சிறுவாணி தண்ணி குடிச்சு நான் இல்லைங்க, இப்படி ஒவ்வொரு நதியும் வருவது இல்லையா?
அங்க வளரணும். ஆமா,
ஆக தமிழகத்திலே தென்பொதிகை மலை சாரலிலே உருவாகக்கூடிய தாமிரபரணி இருக்கு இல்லையா?
சரி,
என்ன என்னைக்குமே இதுவரைக்கும் வற்றுவது கிடையாது. தாமிரபரணி நதியாகப்பட்டது வற்றுவதாக சரித்திரமே கிடையாது.
ஆமா,
அப்பேற்பட்ட வற்றாத ஜீவநதியாக ஓடக்கூடிய தாமிரபரணி தான் தமிழகத்தை தோன்றி தமிழகத்திலேயே கடலிலே கலக்கக்கூடிய அற்புதமான ஒரு நதி.
மத்த நதிகள் எல்லாம் தென்
ஏன்னா இன்னொரு தெரியுமா, நதி மூலம் ரிஷி மூலம் பார்க்க கூடாதுன்னு
ஏன் நதி மூலம் பார்க்க கூடாது, ரிஷி மூலம் பார்க்க கூடாது?
பார்க்க முடியாது. நாங்க நினைச்சோம்னு வச்சுக்கோங்களேன், கண்ணுல காத்துல நகத்துல மசுல எது வேணாலும் வந்துருவோம்.
என்ன மசுறு இல்லையா?
ஆமாங்க, ஆதார மூலத்தடியில் பாதார விந்தம் பணிந்து நிற்பது எக்காலம் கேட்டானே.
ம்,
முக்காலை ஊன்றி மூங்கிரண்டு போகையிலே ஐந்து தலை நாகர் அழுந்த கடித்தது. அதற்கு மருந்து என்ன?
ஆமா ஆமாங்க, கண்டிப்பாங்க.
கண்ணிய சொற்பொழிவு. அதற்கு பத்திரதன் புத்திரணி முத்திரன் சத்திரன் பத்திரியின் கால்வாய் தேடான்.
மருந்து என்ன? தாரையில உள்ள காலை எடுத்து தலையில வச்சு தேய்கிற நெஞ்சு முழு கடிச்சாலும் அந்த இரட்டை புலவர்கள் பாடியதானே
ஏன்னா காயம் இது வையடா, ஒரு காற்றடைத்த வையடா, பூஞ்சையில் விழுந்த மூச்சு சுதிமாறி போனா போச்சுல.
வாழ்த்துக்கள்.
இந்த காயம் உடம்பு இருக்க கொஞ்ச நாளைக்கு தாங்க.
ஆமாங்க, ஆமா ஆமா.
உலகத்துல வந்து நிரந்தரம் இருக்கு எதுங்க?
ஏன்னா நிரந்தரம் என்பது பொய் என்பது நிரந்தரம் இல்லை, மெய் என்பது நிரந்தரம் என்று சொல்லுவாங்க. என்ன
உலகத்திலே மெய் என்பது பொய்யாக இருக்கலாங்க, மாற்றம் என்பது ஒன்று மட்டும்தாங்க நிரந்தரம்.
என்ன காரணம்? சரி,
நாளுக்கு நாள் ஒரு மாற்றம் ஏற்படுவாங்களே, அதுதாங்க நிரந்தரம். அப்ப வாழ்க்கை தத்துவத்தை எப்படியா புரிஞ்சுக்கிட்டாங்க.
ம், சரி,
ஏன்னா உலகத்துல எத்தனை மார்க்கத்தை கண்டவன். உங்க சோழ நாடு சொன்னீங்க இல்லையா, இந்த சோழ நாட்டுல அற்புதமான ஒரு சிறப்பு இருக்கு.
ஆமா,
ஏன்னா சேர நாட்டுக்கு ஒரு பெருமை, இந்த சோழ நாட்டுக்கு என்ன பெருமை?
நிறைய சிறப்பு இருக்கு.
அதுல சான்றோர்களை உடைத்ததுன்னு சொல்லுவாங்க சோழ நாடு.
ஆமாங்க.
இந்த
சரி, அதான் தொண்டை நாட்டுக்கு தான் சான்றோர்கள் எடுத்து, சோழ நாட்டுக்கு சோறு உடைத்து
1000 ஆண்டுகளுக்கு முன்னாலே உங்க நாட்டை ஆட்சி செய்தது யாருமே உண்மை ஒத்துக்கிட்டேன், நான் பாடல் கூட பாடல, அதுதானே உண்மை.
ராஜராஜ சோழன். ஆமா. ம்,
ஒரு 450 ஆண்டுகளுக்கு முன்னாலே இந்த சோழ நாட்டை ஆட்சி செஞ்சவன்.
450 ஆண்டுகளுக்கு முன்னாடியா?
450 ஆண்டுகளுக்கு முன்னதாக இந்த சோழ நாட்டை ஆட்சி செஞ்சவன் யார்?
இந்த சோழ நாடு இல்ல, பாண்டிய நாடு.
இது இல்ல, உங்க கதைக்கு வாங்க.
எங்க கதைக்க?
இது பாண்டிய நாடு எங்களுக்கு தெரியும், சரியா?
சரி,
450 ஆண்டுகளுக்கு முன்னால சோழ நாட்டை ஆட்சி செய்த மன்னன் யார்?
450 ஆண்டுகளுக்கு முன்னாடியா? இது எங்கெங்க தேடி எடுத்துட்டு வரீங்க?
இல்லைங்க, உங்க நாடு தானங்க.
எங்க நாடு அது இல்லையே, தொண்டை நாடுல என் நாடு.
சொந்த நாடு எந்த நாட்டுக்குள்ள இருக்கு?
என் நாடு அந்த நாட்டுக்குள்ள இல்ல, நாட்டை விட்டு பிரிச்சு கொடுத்துட்டாங்க.
ஏங்க, அழகு கிருஷ்ணன் நகர்னு போட்டு இருக்கு ஒரு பலகை.
ஆமா
எந்த ஊருக்குள்ள இருக்கு? சர்வலைட்டுக்கு தானே இருக்கு.
ஆமா, எங்களுக்கு தான் பிரிச்சு கொடுத்துட்டாங்கல்ல.
அதை போல உங்க சான்றோர்கள் சொல்ல இருங்க, உங்க நாடு எங்க இருக்கு? சோழ நாட்டுக்குள்ளானே.
சோழ நாட்டின் ஒரு பகுதி.
அப்ப பகுதி தாங்க, யார் தான் இல்லைன்னா. அப்ப சேர சோழ நாடு பாண்டிய நாடு தமிழகத்தோட பகுதி உட்பகுதி தானே.
ஆமா, சரி,
அது அதெல்லாம் தெரியுது. ஆக இந்த 450 ஆண்டுக்குள்ள ஆட்சி செஞ்சவன் யாரு?
450 ஆண்டுகள் நான் போய் தேடி
இந்த இடத்துக்கு பெருமை இருக்குமா? அவர் தான் பேரரசு பெரும்பிடுகு முத்தரையர். சரியா? 450 ஆண்டுகளுக்கு முன்னால்
நீங்க சுத்தி வரைக்கலே தெரியும் எந்த பேச்சுக்கு எதுக்கு வரீங்கன்னு சொல்லி.
எப்படி
அப்படி சொல்ல போனா சிவபெருமானுக்கே கண்ணு கொடுத்து கண்ணப்பன் என்று பெயர் பெற்றவர் முத்திரை இனத்தை சேர்ந்த வேடன் என்று சொல்லக்கூடிய சின்னப்பன் என்று சொல்லக்கூடியவர் தான்.
தெரியுமா?
அவர் இந்த இடத்தோடு சேர்ந்தவர் தானங்க.
1000 வருஷம் ஊசி முனையிலே தவம் பண்ணாத்தே சிவன் அடைய முடியும்.
ஆமா,
ஆனா உலகத்திலே யாரும் செய்யாத ஒரு காரியத்தை செய்யாது தெரியுமா?
யாரு?
6 நாள் தான் சாமி முட்டை உச்சி வெட்டுறேன் கண்ணப்பனாரு. 6 நாள் தான் சாமி முட்டேன்.
ஆமாங்க, பார்த்தாரு, காட்டுக்குள்ள வேட்டைக்கு போனாரு.
உண்மை.
இந்த லிங்கத்து மீது அவ்வளவு ஒரு பற்று அவருக்கு. ஏன்னா நாங்க பாசம் வைக்க மாட்டோம். ஆனா கண்ணா அப்படின்னு பாசம் வச்சுனா வச்சோங்களேன், கண்ணா பின்ன வந்ததுக்கு அப்புறம் கண்ணு கொடுத்தாருல, ஏன்னா கண்ணை முதல்ல வச்சுட்டாரு, பின்ன எடுத்து கொண்டு வந்து கொடுத்துட்டாரு.
கண்ணா கண்ணா பின்னாவா? சரி
அப்புறம் கண்ணை என்ன பின்ன என்ன எல்லாம் சேர்த்து அவருக்கு தானே.
ஏங்க,
வச்ச பாசத்துக்காக கண்ணை கூட தோண்டி கொடுக்குற வம்சத்துல இருக்கோம் நாங்க.
கண்ண அதாவது சின்ன பின்னத்துக்கு ஏற்பட்டது ஒரு நிலை உங்களுக்கு நல்லா தெரியும். கஜா புயல் அடிச்சது சின்ன பின்னம். இப்ப நீங்க சொல்றது இருங்க, கொஞ்சம் பொறுங்க, பேச விடுங்க கொஞ்சம்.
அதை பத்தி ஞாபகப்படுத்தாதீங்க.
கண்ணா பின்னான்னா அதுக்கு காரணம் இப்ப மாதங்கள் எத்தனை?
12 மாதங்கள்.
12 முதல் மாதம் எது?
அதான் சொல்லுவோம் தமிழில் சித்திரை, வைகாசி, ஆனி, ஆடி, ஆவணி, பொட்டாசி, ஐப்பசி, கார்த்திகை, மார்கழி, தை, மாசி, பங்குனி.
அடுத்து அப்புறம் அப்புறம் அப்படி ஆனி
ஆடி, ஆவணி.
ஆடி பின்னால் தானே ஆவணி, ஆடி பின்னால் தானே ஆவணி.
ஆமா, ஆனி, ஆடி, ஆவணி. ஆடிக்கு பின்னால் ஆவணி.
நான் சொல்றேன் ஆவணிக்கு பின்னால் ஆடி வரும் கண்ணான்னு
எந்த ஊர்ல? நீங்க என்னமோ சொன்ன பார்த்தா இருங்க, ஒரு சின்ன விஷயம்.
வரும்ல.
ராமனுக்கு மனைவி யாரு?
யாரு?
ராமனுக்கு மனைவி யாரு?
ராமனுக்கு மனைவி சீதை என்று சொல்லலாம்.
இல்லையே, 21 மனைவில சொன்னாங்க.
அது வந்து ஒட்டுமொத்த கணக்கு, குறிப்பிட்ட பொண்டாட்டி.
அந்த மாதிரி நீங்க சொல்றீங்க. ஆடி, அதான் ஆவணி பின்ன ஆடி வரும் கண்ணா மாதிரி.
அங்கேதான் விஷயம் இருக்கு. ஆவணிக்கு பின்னால் ஆடி வரும் கண்ணான்னா விஷயம் இருக்குன்னா கண்ணா பின்னா எப்படி தெரியுமா?
என்ன?
ஆவணின்றது அர்த்தத்தை புரிஞ்சுக்கிற போது ஆய் என்றால் பசு, அணி என்றால் கூட்டம்.
ஆணையணி கூட்டங்கள்.
அப்ப மாடு மேய்க்கக்கூடிய கூட்டத்தை முன்னால விட்டு புல்லாங்குழலை பின்னால வாசித்துக்கு வந்தானா கண்ணன். அதே ஆவணிக்கு பின்னால் ஆடி வரும் கண்ணா, அதே கண்ணா பின்னா.
நல்லா இருக்கே. எங்க ஆவணி மாசத்தையும் ஆ நிறைகள் என்று சொல்லக்கூடிய மாட்டை கூட்டங்களை வைத்துக் கொண்ட கண்ணன் வருகின்ற பொழுது ஆவணிக்கு பின்னால் ஆடி வரும் கண்ணாவா?
அதே கண்ணா பின்னா. சரி,
கண்ணன் பின்னே ஆடனம் ஆடி வருகிறானா? நல்லா எடுத்துக்காட்டா இருக்கே, நிறைய எடுத்துக்காட்டுறானே.
நீ என்ன நிறைய எடுத்துக்காட்டு. ஆமா,
ஆமாங்க, நீங்க சொன்ன மாதிரி ஏதோ ஒரு கணக்குல சொல்லுவாங்க, ராவணனுக்கு ராமன் தகப்பன் தானே அப்படிங்கிற ஒரு கணக்கு மாதிரி இருக்கு.
அதுக்கு நிறைய கதை இருக்கு.
நிறைய கதை இருக்கு. நான் பார்த்ததே மிதந்துட்டு இப்படி ஒரு கதையுமா இருக்கு அப்படின்னு.
அது எப்படி சீதை கிராமி சித்த பின்ன கதையா பேசுற?
ஏங்க, சீதப்பிக்கு ராமன் சித்தப்பே கிடையாது, ராவணன் பெத்தப்பே. சித்தப்ப எல்லாம் கிடையாது, ராவணனே பெத்தப்ப. அதுதான் சீதைக்கு ராமன் சித்தப்பன்றது மருவி நம்ம சொல்றோம்.
உன்னை பெத்த
என்ன பெத்தப்பல்ல வளர்த்தப்பா.
பாத்தீங்களா? உனக்கே பெத்த பிள்ளை, நீ மத்த பெத்த பேசுற.
எங்க பெத்தப்ப பேரை சொல்லிட்டா கதை முடிஞ்சு போயிடாதா? எனக்கு வளர்த்தப்பா நம்பி.
யார நம்பி?
எல்லோரும் அவரை நம்பி.
சரி, அவன் யார நம்பி?
அவரே எங்க அம்மாவை நம்பி.
வேற ஆள் இல்லையா?
எங்க அம்மாவை நம்பி இருக்கிறது பத்தாதா உங்களுக்கு? வேற ஆள் இல்லைன்னு கேக்குறீங்க.
உங்க அம்மா பேர் என்ன?
எங்க அம்மா பேர் நங்கை மோகினியாள்.
அப்ப அவன் நம்பிக்கை ஆகணும்.
கண்டிப்பாங்க, அழகு அழகு பேரழகு எங்க அம்மா.
ஏன்னா அத நம்மால சொல்லுவாங்க, அப்ப நான் பிசாசு தானே உங்க அம்மா.
யார் பிசாசா?
அப்புறம் அதாங்க உண்மை, ஒண்ணும் கிடையாது.
எங்க அம்மா பார்த்தா உங்களுக்கு அப்படியே தெரியுது? என்ன காரணம்?
ஆனா என்னன்னு தெரியல, இப்ப நம்ம தருவல வெட்டியில காலையில நாத்து நடக்க போனா நாத்து நட புடிச்சு விட்டு ஓரமா தோப்ப பக்கம் போனா சக்தி பாரதி இல்லம்மா ஊர்ல சொல்லுவாங்க, ஒன்னும் சொல்றது கிடையாது. ஊர்ல என்ன சொல்றாங்க அப்படின்னா சொல்லுங்க.
இருங்க இருங்க. சக்தி பாரதி நீ ஏமா கூப்பிடுற? நீ சக்தி பாரதியா?
உங்களுக்கு கேட்டாங்களா?
இந்த கதை எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
உங்களை கேட்டாங்களா?
புடிச்சுக்கா இருமா, சக்தி வருது உன் பேரா?
நல்லா தானே கதை போகுது.
இருங்க, அது விளக்கத்தை நான் சொல்லிடுறேன். ஏன்னா அப்படி சொன்னாங்களா மாளுங்க சொன்னாங்கன்னா ஒண்ணும் தெரியாத மாதிரி சக்தி பாரதி தோப்பு பக்கம் போனா வந்தவ குளிர் காய்ச்சலா அப்படின்னு நடுங்கி படுத்து கிடக்குறா.
நிறைய பார்த்து பயந்துருப்பாங்க.
ஒருவேளை பேய் பிசாசு அடிச்சிருக்குமோன்றான். பேய் பிசாசு அடிச்சிருக்குமோன்னா.
என்னைய பார்த்து அது பயந்துட்டாங்க
அப்ப இதை என்ன சொல்லுவாங்க? அந்த பிசாசு என்ன சொல்லுவாங்க? ஏய் அவளுக்கு உண்மைதான்டா, அது ஒரு கூட சொல்லுவேன், அவளுக்கு மோகினி பிசாசு பிடிச்சிருக்கிறான்னுவேன். அப்ப மோகினின்னா பிசாசுன்னு சொல்றேன்.
ஏங்க ஏன் அப்படின்னா, ஆமா, நங்கைனா என்ன?
உங்க அம்மாவே நங்கை மோகினின்றீங்க. அப்ப அவ அழகியா பிசாசா? நங்கைன்றா பெண்ணு, மோகினினா பிசாசு.
பெண். பெண்ணுனா இருங்க, பிசாசுன்னு சொல்லாதீங்க, எல்லாம் தெரிஞ்சு நீங்க எப்படி சொல்லலாமா?
அழகு. ஏன் இங்க பாருங்க.
பெண்ணிலே மோகினி வந்து ரொம்ப அழகா இருப்பாளாம். அதனாலதான் நங்கை பெண்ணா பேரா வச்சு மோகினி என்றதை அவர் பட்டமா சுட்டி நங்கை மோகினி பேரா வச்சிருக்காங்க எங்க அம்மாவுக்கு.
அப்ப உலகத்துல மோகினி அழகியா?
ரொம்ப அழகு.
நல்லா பாருங்கய்யா, உலகத்திலே வந்து என்னங்க
உலகத்துல இல்ல, சிற்றூரில எங்க வாழக்கூடியவங்களே அழகு எங்க அம்மா மட்டும்தான்.
இருங்க, சந்திரனாகப்பட்டவன் யாரு?
நிலவு ரொம்ப அழகு, முழு நிலவு.
சந்திரனாகப்பட்டவன் நிலவு சொல்லுவோம். சந்திரனுக்கு எத்தனை கொண்டாட்டி?
அத
சந்திரனுக்கு எத்தனை கொண்டாட்டி?
21 கொண்டாட்டி ஒண்ணு
20 21. 6 உங்களை குறைக்கிற 27 மனைவிங்கம்மா. 27 மனைவிமார்கள் தானே? அந்த 27 மனைவிமார்களே ஒரு சிறந்த அழகி யார் தெரியுமா? யார் மேல அதிகமா ஆசைப்பட்டா தெரியுமா?
ரோஹிணி மேல.
அப்படி சொல்லுங்க. அப்ப மோகினி அழகா ரோகிணி அழகா?
சந்திரனே அழகு. சொல்லுங்க கேளுங்க.
இருங்க,
ஆனா ஒருத்தி மீது ஆசைப்பட்டதுனால நீங்க பாதி நாள தெரிஞ்சு போங்கன்னு சொன்னாரு.
அந்த சந்திரன் கெட்டதும் பொம்பளைனாலதான் புரிஞ்சுக்க.
ஏன் சந்திரன் கட்டது பொம்பளைனால இல்ல, அப்பேற்பட்ட அளவு வாய்ந்த அந்த பெண் மீது மோகம் கொண்டதால பெத்தப்ப மாமனாரு சாபம் கொடுத்தாரு.
27 பொம்பளைக்கு கொடுக்குறமே நீ வந்து யாரால குறைச்சு போட்டீங்க. அந்த 27 இருங்க, அந்த 20 எனக்கு 52 இப்ப இல்ல, இப்ப பிரம்மச்சாரி.
சரி, உங்களுக்கு எத்தனை பொண்டாட்டி கேட்டுக்கோங்க. ஏன் அப்ப?
அப்ப இப்ப இல்ல.
சரி, அப்ப 52 27 பொண்டாட்டி கிட்ட அவருக்கே ரோஹிணி மீது ரொம்ப ஆசையே, உங்களுக்கு எந்த பொண்டாட்டி மேல ஆசை?
ஆமா, எனக்கு அந்த மேல ஆசை இல்லை. அடுத்த முட்டாய் நான் யாருக்கு ஆசைப்படணும்?
ஏன் அடுத்த பொண்டாட்டி மேல நீங்க ஆசைப்பட்ட 52 பொண்டாட்டி கட்டுனீங்க?
ஏங்க அது அடுத்த பொண்டாட்டியா? அடுத்த பொண்டாட்டியா அது யாருமா?
சரி, 52 பொண்டாட்டி கட்டுனீங்களே, 52 எப்படி நீங்க பார்த்துதானே கல்யாணம் பண்ணிப்பீங்க?
சித்த
எவன் மீது அதிகமா உங்களுக்கு மோகம்?
குருட்டு பையனா கண்ணு மூடி கல்யாணம் பண்றதுக்கு
இல்லைங்க, அப்ப தெரியுதுல. அப்ப எவன் நல்ல பொம்பளை, எவன் மீது அதிகமான பாசம்? ரோஹிணி மீது சந்திரனுக்கு பாசம் தெரியும். உங்க பொண்டாட்டி சொல்லுங்க என்ன?
இங்கதான் விஷயம் இருக்கு. சந்திரனுடைய பார்வை வேறு, என்னுடைய பார்வை வேறு. ஏன்னா குரு பார்க்க கோடி நண்பனானே, குருன்னு பார்த்தா பிரச்சனை வந்துருமா?
குருகுருன்னு பார்த்தா கண்ணு கோளாறு, கண்ணுக்கு கோளாறு.
அதனால சந்திரனுக்கு வந்து ரோகிணி அழகா தெரிஞ்சா எனக்கு எல்லாமே. ஏன்னா என்னை போல ஞானிகள் சித்தர்கள் என்ன பண்ணுவாங்கன்னா, உலகத்தை வந்து நல்லது கெட்டது இன்பம் துன்பம் இரவு பகல் எல்லாமே சமமா பாக்குறவன். அப்ப எல்லா பெண்களுமே அழகு என் தாயை போல.
சரி
இப்ப உன்னை பார்த்து என் முன்னாடி நான் சொல்ல முடியுமான்னு கேட்கிறேன். முடியாது இல்லையா?
சொல்லுவாங்க, தான் மனைவி வந்ததுக்கு அப்புறம் எல்லாரும் சொல்லுவாங்க, எங்க அம்மா மாதிரி அழகு உலகத்திலே கிடையாது அப்படின்னு தன் பிள்ளை சொல்லுவான்.
உன்னை என்ன தங்கையா ஆமாங்க. ஆனா தாயை கூட ரசிக்க அழகா இருந்தா
அழகு எங்க அம்மா மாதிரி அழகு இந்த உலகத்திலே இல்லைன்னு தான் பிள்ளை சொல்லுவான்.
அடைய நினைக்க கூடாது. அதான் அந்த நீங்க சொன்ன கதை.
தவறான விஷயம். அது களி புருஷ வந்துடும்.
பாத்தீங்களா? அதனால ஏன்னா எல்லாமே உலகத்துல அழிவின் வரும் பொம்பளையால உங்களால அந்த உலகத்துல அழிவு வந்துடக்கூடாது.
என்னால எப்படி அழிய வரும்? நானே காட்டுக்குள்ள ஒரு மூலை இருக்கேன். நீங்க வந்ததுக்கு அப்புறம் தான் எனக்கு சந்தேகமா இருக்கு.
ஆட்டி இழைச்சவளை வீட்டை கெடுத்தவன் பெரிய கதை இருக்குமா?
ஆட்டி அழைச்சவன யாரு சொல்றீங்க?
ஆவதும் அழிவதும் மாற்றம் வந்தா, மாற்றம் வந்தா அப்படிதாங்க சொன்ன.
பெண்ணாலே. பெண்ணாலே. எது மாற்றம் வந்து மாறித்தானே ஆகணும். என்ன?
ஆபதும் பெண்ணாலே அழிவு இல்லையா? அதுக்கு ஒரு மாற்று கருத்து இருக்கு.
சரி, எப்படி?
இப்படி சொல்றீங்கள, நான் சொல்றேன் ஒரு பாடல்,
ஏங்க ஆறாத ஆள் இல்ல,
ஒரே ஒரு பாட்டு. இந்த பாட்டுல நான் பொம்பளைனால என்ன அழிவு சொல்றீங்கன்னா கண்டுபிடிச்சுக்க. பாடு.
நிறைய கண்டுபிடிச்சு பாடுங்க.
ஆட்டி அழைக்காதே, ஆசைகளை காட்டி மறைக்காதே, நீட்டி நினைக்காதே, பின்னே மாட்டி முழிக்காதே.
யாருக்கு
அட்டி அழைக்காதே சும்மா நீட்டி நிற்காதே, காட்டி மறைக்காதே சும்மா.
அண்ணே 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 துண்டுக்காரனே உட்காருங்க. பாட்டு முடிச்சிட்டு அர்த்தம் இல்ல உங்களுக்கு. பாட்டு பாடி தர்க்கத்தை முடிக்கல, தர்க்கம் இருக்கு. இந்த அம்மையாருக்காக
நீங்க ஆட்டி அழைக்கிறதுல அவர் சேர்ந்து பாடுறாங்க.
இல்லங்க, பொம்பளை பிரச்சனை வந்துருச்சுல, மோகினியார் எல்லாம் பேசுறோம்ல, எல்லாமே பொம்பளை அழிவுன்றதுக்கு நான் பாடுறேன், நீ கண்டுபிடிச்சுக்கன்றேன், சரியா?
பாடுங்க.
ஆட்டி அழைக்காதே, ஆசைகளை காட்டி மறைக்காதே, நீட்டி நினைக்காதே, பின்னே மாட்டி முழிக்காதே. வாடி மடிந்திட காரணமே ஒரு வானர பின்னாலே, பலசாலிய ராவணன் படையும் அவனும் ஆனது பின்னாலே. ராஜகந்தையான கௌசிக மாமுனி கெட்டது பின்னாலே, ஏமா தர்மராசன் அவன் காடும் புழுக்களாய் ஆனது பின்னாலே. எத்தனையோ ராஜ்யங்கள் அழிந்திருக்கு பின்னாலே,
சந்தன கெட்டது இந்த பெண்ணானே.
எத்தனையோ ராஜ்யங்கள் அழிந்திருக்கு பின்னாலே. அத்தனையும் சொல்வேன் அம்மா அழகாக முன்னாலே. ஆட்டி அழைக்காதே, ஆசைகளை காட்டி மறைக்காதே, நீட்டி நினைக்காதே, பின்னே மாட்டி முடிக்காதே.
வள்ளி கட்டிக்கிறியா?
பாரத போரில் பீஷ்மர் தன் உயிரை விட்டதும் பின்னாலே, அந்த பார்த்திபன் என்றொரு வீரனும் பேடிய ஆனது பின்னாலே. நாரத நாடொரு காலத்தில் மர்க்கடம் ஆனது பின்னாலே, சின்ன தாலி கயிற்றுக்கு பாசக்கயிறு ஒன்று வந்தது பின்னாலே. இந்திர சந்திர இந்த இருவர் கெட்டதும் பின்னாலே,
கெட்டது இருவரும் பெண்ணானே.
இந்திர சந்திர இந்த இருவர் கெட்டதும் பின்னாலே. சிந்திக்காம பேசுகிற வந்து எந்த முன்னாலே. ஆட்டி அழைக்காதே, ஆசைகளை காட்டி மறைக்காதே, நீட்டி நினைக்காதே, பின்னே மாட்டி முழிக்காதே.
இத்தனை பேர் பெண்ணாலே கேட்டாங்களா?
சரியா?
இந்த பாட்டுல ஒரு மெட்டு போட்டிருக்கேன், சொல்லுங்க. எப்படி எப்படி
சீதை சந்திரனை கட்டலனே ராமனுக்கு காரணம் சொன்னா ரா என்றால் இரவு,
அவர் கேட்க இருக்காங்க.
அந்த காரணம்.
சொல் பொருட்கள் கொஞ்சம் சும்மா உட்காரு, உட்காரு,
சரி சரி.
பரவாயில்ல பரவாயில்ல உட்காரு. சொல்லுவாங்க, சொல்லுங்க, சொல்லிருங்க.
ஏங்க ராமனுக்கு ஒரு பொண்டாட்டி நான் சொன்னேன். ஆனா என்ன காரணம் அப்படின்னா சீதையோடு சேர்த்து நீங்க 28ன்றீங்க.
இல்ல ஒரு விஷயம் இருங்க, இருப்பா இருப்பா.
சரி சரி, அதோட
அவர் சொல்லிட்டு
எத்தனை பொண்டாட்டி எப்படி விளக்கம் அப்படித்தானே? என்ன காரணம்?
இல்ல சீதை அது வேறங்க.
ஏங்க ராமனுக்கு சீதை மனைவி. ஆனா ஒரு காரணம் என்ன சொல்லுவாங்கன்னா, ரா என்றால் இரவு, மண் என்றால் சுற்றுவது. இரவு நேரத்துல சுற்றக்கூடிய சந்திரனுக்கு 27 பொண்டாட்டின் காரணத்தை தான் ராமனுக்கு 27 பொண்டாட்டின்னு சுருக்கமாக சொல்லுவாங்க. ராமனுக்கு எத்தனை பொண்டாட்டினா நாங்க ஒரு பொண்டாட்டின்னு சொன்னா 27 பொண்டாட்டி. ஏன்னா அந்த சொல்லுக்குள் சுற்று வைத்து அந்த அகராதி பிரகாரம் ராமன் என்று சொல்லக்கூடிய இரவு நேரத்தில் சுற்றக்கூடிய சந்திரனுக்கு 27 மனைவிகள் என்று விளக்கத்தோடு சொல்லுவாங்க.
கொஞ்சம் அமைதி அமைதி. சரி, இப்ப எல்லாருக்கும் இருக்கிற பொண்டாட்டி இருக்குல்ல, முருகனுக்கு எத்தனை பொண்டாட்டி?
சரிங்க, இது தெரியாததா? அந்த அழகனுக்கு இருப்பது ஒரே ஒரு பெண்டாட்டி, தெய்வயானி மட்டும் தானே.
இல்லையே, இன்னொரு பொண்டாட்டி, இன்னொரு பொண்டாட்டி யாரு?
என்ன இல்லையே? இன்னொரு பொண்டாட்டி என்ன? இன்னொரு பொண்டாட்டிலாம் இல்ல அவருக்கு.
நான் பார்த்துட்டேன்.
இல்ல இல்ல, ஒரு பொண்டாட்டி. இது என்ன நீங்க இல்லாததா பேசிட்டு இருக்கீங்க?
இங்க பாருங்களேன், இன்னொரு கொஞ்சம் கவனமா கேளுங்க.
இருக்கின்ற மட்டும் பேசுங்க. முருகனுக்கு ஒரு பொண்டாட்டின்னு அவர் அதை திருப்பரங்குன்றத்துல கட்டி வச்சிருக்காரு தெய்வயானிய, இந்திரனோட மகன்.
முருகனுக்கு இன்னொரு பொண்டாட்டி இருக்குமா? முருகனுக்கு இன்னொரு பொண்டாட்டி இருக்கு.
இன்னொரு பொண்டாட்டில கிடையாது.
நீ அவளை பார்த்திருக்கியா இல்லையா?
நான் எப்படிங்க பாப்பேன்?
இங்க வாங்க,
ஏற்கனவே திருமணம் பண்ண தெய்வயானை பார்த்திருக்கேன்.
இருங்க, இல்லைன்றீங்களா?
ஆனா இன்னொரு பொண்டாட்டி பார்க்கல.
இப்ப நான் உனக்கு நேரம் காட்டுறேன்.
என்ன நேரம் காட்டுங்க.
முருகனுடைய பொண்டாட்டி இன்னொரு பொண்டாட்டி இருக்கால, அவ என் கண்ணுக்குள்ள இருக்க பாரு, எனக்கு தெரியும் உனக்கு.
ஆமா, இருக்காதா? கண்ணுக்குள்ள எப்படி இருப்பா?
இருங்க, புரியுதா?
ஏங்க நீங்களே பெண்ணாசை இல்லாதவர் ஒரு பெண்ணை வச்சு மடியில ஓட யாரா செஞ்சு போட்டு இசைய விட்டுறீங்க. அப்புறம் உங்க கண்ணுக்குள்ள எப்படி இருப்பா?
முருகனுடைய பொண்டாட்டி ரெண்டாம் பொண்டாட்டி என் கண்ணுக்குள்ள இருக்கா, நீ வேணா பாரு, உனக்கு உருவம் தெரியும் பாரு.
அப்படியே தெரியலன்னா ஏன் கண்ணில் பாருமா.
ஐயோ, நீங்க வேணாம், நான் தெரியலங்க. நீங்க என்ன சம்மந்தமா பேசுறீங்க?
அதுதான் விஷயம், அதுதான் விஷயம். என்ன காட்டுற போது கனவு இருக்கிற பொழுது, பருவம் இருக்கிற பொழுது, வறண்ட நிலத்திற்கு, இரண்டு வீட்டுக்கு, பருவம் அடைஞ்ச பெண்ணுக்கு உனக்கு
தூற்றிக் கொள்ளணும், சாத்திக்கணும், பாதுகாத்துக்கணும், நீர் வேணும், வெளிச்சம், பாதுகாப்பு. எனக்கு பாதுகாப்புலாம் இருக்கு. உங்களை ஒண்ணு தேடி வர சொல்லலையே.
பாதுகாப்பு யார் கொடுத்தா?
எங்க அப்பா அம்மா இருக்காங்க, எங்க அண்ணன் தம்பி இருந்தா இப்ப என் சாதி சனத்துல இருக்கு.
எத்தனை வருஷத்துக்கு பெத்த பிள்ளைக்கு தாய் தம்பி பாதுகாப்பு கொடுக்க முடியும்?
அப்ப என்ன? அதெல்லாம் ஒரு குறிப்பிட்ட வயசு தான். திருமணமான கணவன் பிள்ளை பாதுகாப்புன்னு போயிட்டே இருக்கலாம்.
அப்ப உனக்கு யாருக்கு கொடுக்கணும்?
ஏங்க எனக்கு பாதுகாப்பு இப்ப தேவையா? நான் கேட்டேன், நான் பாதுகாப்பு என்னன்னு.
நீ வீம்பா பேசுற, வேற பூலோகத்துல உனக்கு நடைமுறையை கேட்கிறேன்.
நீங்க விவகாரமா பேசுறீங்க.
ஒரு உரலுக்கு தேவை நம்ம
உடலுக்கு தேவை குழவிங்க.
உழவியா?
மாவாட்டுற குழவி
குழவினா வண்டுன்னு ஒரு அர்த்தம் இருக்கு, குழவினா குழந்தைன்னு ஒரு அர்த்தம் இருக்கு.
அந்த குழவில குழவி இருக்கு. இந்த குழவி நீங்க சொல்லுவீங்களே மாவாட்டோம்ல, அதுக்கு பேர் என்ன?
உலக்கைன்னு கூட சொல்லலாம். உரல் இருக்கலாம், குத்துப்பட்டுறது.
அதை வந்து குத்துவது ஏங்க?
இது ஆட்டுறது.
ஆமா, இது ஆட்டுவது. நான் ஆட்டுறது தான் பண்ணுவேன்.
ஆட்டுனா பிடிக்குமா, குத்துனா பிடிக்குமா?
எனக்கு ரெண்டுமே பிடிக்காது.
கொடுக்கணும்னா கூட்டி கொடுப்பது போல் போத்தி கேட்கணும்.
அப்படிதான் கேட்பேன். முருகனை பார்த்துட்டு வந்தா அப்படிதான் கேட்பேன்.
மாட்டி காட்டுகிறேன். அதிகாலை சூரியன் அஸ்தமனம் ஆவதற்கு உனக்கும் அதற்கு மழைபிடித்து காட்டுகிறேன். அப்படி இல்லை என்றால் நாரத மகரிஷி வருகிறேன்.
மாட்டிக்கங்க.
சத்தியம்.
போங்க சாமி.
ஜலோ ஜலோ பாண்டுரங்கா கோயிந்தா.
இருங்க, சூழ்நிலை
நல்லா பேசிட்டு இருந்தாலும் முருகனை கட்டிக்க மாட்டேன்னு சொல்ல மட்டும் கோவம் தலைக்கு என்ன காரணம்?
இருமா.
என்ன
அவர் பேசுனது சரியா தான் பேசினாரு.
நல்லா தான் பேசுறேன், நானும் பேசுறேன்னு சொன்னேன்.
இருமா, சரியா பேசினாரு. நீங்களும் எல்லாம் சரியா தான் பேசுறீங்க, தப்பு இல்லை,
அப்புறம்
நான் ஒத்துக்கிறேன்.
எப்ப 4 மணி நேரம் கழிச்சு சொல்லுங்க, சீக்கிரம் சொல்லுங்க.
நான் ஒரு கேள்வி கேட்கவா?
என்ன இன்னி வரைக்கும் அவர் கேட்ட பதில் நீங்க ஒரு கேள்வி
சருகு வழிபட்டிக்கு வந்திருக்கேன் நான் கேள்வி கேட்பேன்.
எப்படி புதுசா கூட்டிட்டு வந்து புள்ளி அவமானப்படுத்தவே வந்திருக்கீங்க. நீங்க என்ன கேள்வி கேட்பீங்க?
அப்படி இல்லை, என்ன கேள்வி கேட்கலாமாண்ணே?
சரி,
கேள்வி கேள்வின்னு சொல்லிட்டு ஒருத்தர் வந்து அது எப்படி இந்த பெட்டிக்காரர் கேட்கலாம் அப்படின்னு ஒரு யாரோ ஒருத்தர் வந்து அந்த கேள்வி கேட்காம.
நீ கேட்ட கேள்வியே புரியல, நீ உள்ள வாணே உனக்கு பதில் சொல்றேன். என்ன கேள்வி நீங்க கேளுங்க, ஏற்கனவே தலை காய்ச்சிக்கிட்டு இருக்கு. புராணத்துல தானே நீ கேட்கிற கேள்வியே தெளிவா இல்லனே, நல்ல கேள்வியா அது என்ன கேள்வின்னு சொல்லுங்க. நீங்க சம்மந்தமே இல்ல சீதையை போய் இன்னொருத்தனை கட்டி கொடுத்தாங்க, எப்படி கட்டி கொடுத்தாங்க? அங்கே போங்க, பின்னாடி நான் உங்களை கூப்பிடுறேன், போங்க.
சரிம்மா, ஒரு விஷயம் நல்லா இருக்க, போயிட்டு வாம்மா.
சொல்லுங்க என்ன? ரொம்ப சந்தோஷம். உங்க வாயில இருந்து இந்த வார்த்தையை சொல்றதுக்கு ரொம்ப எதிர்பார்த்தேன். முருகன் வர வேண்டும், அனைவருக்கும் வரலாற்று கொடுக்க வேண்டும். சீக்கிரம் அன்னை மட்டும்.
போறவளே பொண்ணு தாயி.